வாக்கு எண்ணிக்கையின் போது தபால் வாக்குகளை கடைசியாக எண்ண இருப்பதை வன்மையாக கண்டிப்பதாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு SELVAPERUNTHAGAI தெரிவித்துள்ளார். இந்திய சுதந்திர போராட்ட வீரரும் முன்னாள் தமிழக அமைச்சரும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவர் காட்டுப்பட்டி வி ராமையா அவர்களின் நூத்தி நான்காவது பிறந்தநாள் விழாவையொட்டி சத்தியமூர்த்தி பவனில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது உருவப்படத்திற்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு SELVAPERUNTHAGAI தலைமையில் மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் காங்கிரஸ் சட்டமன்ற குழு தலைவர் ராஜேஷ்குமார், தமிழக காங்கிரஸ் துணைத் தலைவர்கள் சொர்ணா சேதுராமன், கோபண்ணா, இலக்கிய பிரிவின் தலைவர் பி எஸ் புத்தன், தலைவர் மாவட்ட தலைவர்கள் M A Muthazhagan, Sivarajasekaran, Tamil Nadu Congress committee அமைப்பு செயலாளர் ராம்மோகன் ராவ் உள்ளிட்டோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய SELVAPERUNTHAGAI, தேர்தல் ஆணையம் மத்திய பாஜகவின் கைப்பாவையாக செயல்படுவதாக சாடினார்.
கடந்த பத்தாண்டுகளாக பாஜகவின் நரேந்திர மோடி ஆட்சியில் அரசியலமைப்பு சட்டத்தை சிதைத்து தனக்கான சட்டமாக பாஜக ஆர்எஸ்எஸ்ஸின் சட்டமாக தொடர்ந்து மாற்றி வருகிறார்கள். தேர்தல் ஆணையரை நியமிப்பதாக இருந்தாலும் சரி, பண மதிப்பீட்டு கொள்கை இருந்தாலும் சரி, வேளாண்மை புதிய திருத்தச் சட்டங்கள் இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் பாதகமாக சர்வதிகார முறையில் பத்தாண்டுகளாக ஆட்சி செய்தார் மோடி. தற்போது எல்லாவற்றையும் மிஞ்சும் விதமாக போஸ்டல் வாக்குகளை, தபால் வாக்குகளை கடைசியாக எண்ண வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார்கள். நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தலில் நின்றபோது கூட தபால் வாக்குகளை காலையில முதலில் எண்ண தொடங்கி விடுவார்கள். அதை அறிவித்த பிறகுதான் மிஷின் இவிஎம்மில் உள்ள வாக்குகளை எண்ணுவார்கள். ஆனால் இப்பொழுது மோடியுடைய ஆட்சியில் தேர்தல் ஆணையம் அவர்களுடைய கைப்பாவையாக இருந்து கொண்டு தபால் வாக்குகளை கடைசி ரவுண்டு முடிந்தவுடன் எண்ண வேண்டும் என்று முடிவெடுத்ததாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இதை வன்மையாக கண்டிக்கிறோம். இது தேசத்திற்கு விரோதமான செயல். ஏற்கனவே இன்றைய பேரவைத் தலைவர் மாண்புமிகு திரு அப்பாவு அவர்கள் தேர்தலில் என்ன நடந்தது என்று தெரியும். அதே போன்று இந்தியா முழுவதும் பத்தாயிரம் பதினையாயிரம் வாக்குகள் எங்கெங்கெல்லாம் வித்தியாசம் இருக்கிறதோ அதை மாற்றி அறிவிப்பதற்கான திட்டத்தை பாஜக முன்னெடுத்திருக்கிறது. இதிலையாவது தேர்தல் ஆணையம் கும்பகர்ணன் போல் தூங்காமல் விழித்து கொண்டு மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்பதை நாங்கள் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
தியானம் இன்றைக்கு நிறைவு நாளாக தியானத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். நாமெல்லாம் பட்டினத்தார் தியானத்தை கேள்விப்பட்டிருக்கிறோம், பாம்பன் சுவாமிகள் உடைய தியானத்தை எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த மகான்கள் தியானம் செய்தது மக்களுடைய நலனுக்காகவும் நாட்டுடைய நலனுக்காகவும் மேற்கொண்டார்கள். அனைத்து தரப்பு மக்களும் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும், இதுதான் தியானத்துடைய பொருள். யாரும் விளம்பரம் தேடிக்கொள்ளாமல் அரசியலுக்காக பயன்படுத்தியதாக வரலாறு இல்லை. ஆனால் நம்முடைய பிரதமர் அவருடைய தொகுதி வாரணாசியில் ஓட்டெடுப்பு நடந்து கொண்டிருக்கிறது, இங்கே வந்து தியானம் செய்கிறார். தேர்தல் ஆணையத்திடம் இது தவறு, அவர் தியானம் செய்யலாம், அவருடைய தனிப்பட்ட முறை, அதில் எங்களுக்கு எந்தவித கருத்து வேறுபாடும் கிடையாது. ஆனால் அந்த தியானத்தை அரசியலாக மாற்றக்கூடாது, அரசியலுடைய பிரச்சாரமாக மாற்றக்கூடாது, தேர்தல் பிரச்சாரமாக அதை அமைந்துவிடக்கூடாது என்று தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம். ஆனால் தேர்தல் ஆணையம் இதிலும் கண்ணை மூடிக்கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. கேட்டால் இது மௌன விரதம் தானே, இதில் என்ன தவறு இருக்கிறது என்று, இது மக்கள் பிரதிநிதி தத்துவ சட்டத்தின் கீழ் வரவில்லை என்று சொல்லுகிறார்கள். பதினாலு கேமராவை வைத்துக்கொண்டு தியானம் செய்வது இதற்கு பேர் தியானமா? இதற்கு கூட தேர்தல் ஆணையத்திற்கு ஏன் தெரியவில்லை? தியானம் செய்பவர்கள் எந்தவித இடையூறும் இல்லாமல் அமைதியான முறையில் தனிமையில் தியானம் செய்வார்கள். பதினாலு கேமராவை முன்பு வைத்துக் கொண்டு ஒரு மனிதன் எப்படி தியானம் செய்ய முடியும்? இதற்கு பேர் தியானமா? இது தேர்தல் அரசியலுக்காக மேற்கொண்டிருக்கின்ற தியானம். எதற்காக விவேகானந்தர் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து எல்லா மக்களுக்குமான ஒரு தலைவராக விளங்கினாரோ, அவருடைய சிகாகோ பேச்சுகளாகட்டும், இந்தியாவில் பேசிய உரையாகட்டும், அதற்கு நேர் மாறாக விவேகானந்தருடைய புகழை கெடுப்பதற்கும் இப்படிப்பட்ட முடிவை நரேந்திர மோடி எடுத்திருக்கிறார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. திரு பாலம் கல்யாண சுந்தரம் அவர்கள் காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு ஒரு வேண்டுகோளை வைத்திருக்கிறார். முத்தமிழறிஞர் கலைஞர் பெயரில் இந்த நூற்றாண்டில் கட்டப்பட்ட நூலகங்களில் முழுவதுமாக கணினிமயமாக்கப்பட வேண்டும் என்று அவருடைய கடிதத்தை நாங்கள் முதலமைச்சருக்கு இன்று பரிந்துரை செய்ய இருக்கிறோம்.
ஏற்கனவே நாற்பத்தைந்து ஆண்டுகள் நூலகத்தில் அவர் பணியாற்றியிருக்கிறார். அந்த அனுபவத்தை வைத்தும் மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்துடைய தலைவரிடம் பேசி, கூகுள் செயல் அலுவலர் சுந்தர் பிச்சையிடம் பேசி ஒரு திட்டத்தை வகுத்து கொடுத்திருக்கிறார். இந்த நூற்றாண்டு விழா முடியும் பொழுது முத்தமிழறிஞர் கலைஞருக்கு சிறப்பு சேர்க்கும் விதமாக இந்த நூலகங்களை முழுவதுமாக கணினிமயமாக்கப்பட வேண்டும் என்ற பாலம் கல்யாண சுந்தர வேண்டுகோளை காங்கிரஸ் பேரியக்கம் என்று பரிந்துரை செய்ய இருக்கிறது.
சார், இப்போ இந்த தேர்தலில் வெற்றி காங்கிரஸ்க்கு இந்தி கூட்டணிக்கு எப்படி இருக்கும் சார்?
எங்கள் தலைவர் ராகுல் காந்தி ஏற்கனவே சொல்லிட்டாரு, அவர் முன்மொழிந்ததை நாங்கள் வழிமொழிகிறோம். மிகப்பெரிய அளவில் யாரும் எதிர்பார்க்காத அளவிற்கு இந்தியா கூட்டணி வெற்றி பெற இருக்கிறது.
எண்ணிக்கை.
ஆனால் எல்லா வேலையும் முடித்துவிட்டு வாக்கு எண்ணிக்கையின் போது விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். குறிப்பாக பதினேழு சி அந்த படிவத்தை கவனமாக பார்க்க வேண்டும். செவன்டீன் சி படிவமும் விவிபேடில் எழுதப்பட்ட அந்த எழுத்துக்களும் இவிஎம் இயந்திரத்தில் உள்ள எழுத்துக்களும் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும். எத்தனை வாக்குகள் பதிவாகி இருக்கிறது என்று பதினேழு சியில் இருக்கிறதோ அது விவிபேடிலும் இருக்க வேண்டும், இவிஎம் இயந்திரத்திலும் இருக்க வேண்டும். இதை எங்களுடைய வாக்குச்சாவடி முகவர்கள் உன்னிப்பாக கவனமாக இருக்க வேண்டும். இவ்வளவு நாள் உழைத்த உழைப்பு, இந்த பத்தாண்டுகள் போராட்டம், ஜனநாயகத்தை மீட்டெடுப்பதற்கான போராட்டம் வெற்றி பெறும் பொழுது இருபத்தி நாலு மணி நேரமும் வாக்கு எண்ணிக்கை என்று காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்த தோழமை கட்சிகளை சார்ந்த வாக்குச்சாவடி முகவர்கள் கண்ணும் கருத்துமாக இந்த தேசத்தை பாதுகாப்பதற்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கும் விழிப்போடு இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.